இங்கே ஒரு சின்ன பையன் சாப்பிடலான்னு கிச்சனுக்கு போகிறான். போய் அவனோட பீனட் பட்டர் பாட்டில் திறந்து பார்க்குறான். பார்த்தா அங்கே விரலை விட சின்னதாக ஒரு மனுஷன் அவனோட பீனட் பட்டர் எல்லாத்தையும் திருடி சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை பார்த்து அவன் ரொம்பவே ஷாக் ஆகி அவனை வெளியே தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டு அவனை தூக்கி பாத்ரூம் சிங்க்கில் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டு போடுறான். அதுக்கப்புறம் அவனோட சட்டையை கழட்டி ஜூஸரில் கொஞ்சம் தண்ணியும் டிடர்ஜென்ட்டையும் போட்டு அவனோட துணியை வாஷிங் மிஷின் மாதிரி ஜூஸர்லேயே துவைச்சி எடுக்கிறான். துவைச்சிட்டு அவனோட சட்டையை பிரெட் போகிற டோஸ்டரில் காய வைக்கிறான். இந்த பக்கம் இந்த குட்டி மனுஷன் பாடி வாஷ் லிக்விட் அழுத்தலாம்னு அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனால் அதை அழுத்தவே முடியல. அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் அந்த பாடி வாஷ் லிக்விட் மேலே வச்சு ஒரு அழுத்த அழுத்துறான். அந்த குட்டி மனுஷன் மேலே ஃபுல்லாகவே அந்த லிக்விடாக ஆயிடுது. அதுக்கப்புறம் அவனை அப்படியே தூக்கி சிங்க்ல இருக்கிற தண்ணிக்குள்ளே முக்கி அவனை குளிக்க வச்சிடறான். குளிக்க வச்சதுக்கு அப்புறமா பல்லு விளக்குற ப்ரஷ்ஷை வச்சு அவனோட தலைமுடியை சீவி விட்டுட்டு இருக்கான். அவனுக்கு விதவிதமான ஹேர் ஸ்டைலை வச்சு அழகு பார்க்கறான். ரெண்டு பேரும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் ஒருத்தர் இந்த குட்டி மனுஷனை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. இந்த குட்டி மனுஷனும் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாரோங்கிற பயத்துல அவர் அப்படியே கல்லா மாத்திடுறான். இந்த மாதிரியான குட்டி மனுஷன் உங்களுக்கு கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.